சுதாவும் சிவகார்த்திகேயனும் சேர்ந்து பண்ணுற படத்துடைய டைட்டில் டீசரை இப்போ விட்டுருக்காங்க. டைட்டில் பராசக்தி. தமிழ் சினிமாவோட பிக் ஐகான்னு இந்த டைட்டிலை நான் சொல்லுவேன். 1952ல் ரிலீஸ் ஆன சிவாஜி கணேசன் நடித்த பராசக்தி பட டைட்டிலை தான் இவங்க அப்படியே வச்சுருக்காங்க. பராசக்திங்கிற டைட்டில் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான டைட்டில்னா, ஒரு சீனை சங்கர் டைரக்ஷனில் ரஜினிகாந்தோட பர்ஃபார்மன்ஸில் ரஹ்மானோடைய பிஜிஎம்மில் இவங்களை தவிர வேறு யாராலையுமே சூப்பராக கூஸ் பம்பாக எலிவேட் பண்ண முடியுமாங்கிறது கேள்விக்குறி தான். அப்பேற்பட்ட இந்த காம்போவில் உருவான சிவாஜி படத்துலையே ஒரு சீனை இவங்க எலிவேட் பண்ண பராசக்தி ஹீரோடான ஒரு டைலாகை வச்சாங்க. அப்படி ஒரு டைட்டில் தாங்க சிவகார்த்திகேயன் 25க்கு வச்சுருக்காங்க. ரெண்டாவது ஓப்பனாக சொல்லணும்னா சிவகார்த்திகேயனுடைய ஜானரே ஒரு ஹீரோ வர்ஷிப் படங்களை பண்ணுறவர் தான். ஹீரோவுக்கு கீழே 10 பேர் இருக்கணும், அவருக்கு பின்னாடி 100 பேர் இருக்கணும், இதெல்லாம் ஒரு கமர்ஷியல் ஹீரோவுக்கு தேவை தான். பலரும் பல படங்களில் இதை ட்ரை பண்ணியிருக்காங்க. ஏன் சிவகார்த்திகேயனே ட்ரை பண்ணியிருக்கிறாரு, பட் பெருசாக ஒர்க் ஆகலை. எப்போ அது ஒர்க் ஆகும்னா சரியான காம்போ அதுக்குன்னே அமையும் போது தான் ஒர்க் ஆகும். அந்த காம்போ தான் சுதா சிவகார்த்திகேயன் ஜிவி பிரகாஷ் காம்போ. அந்த டீசரில் சிவகார்த்திகேயன் மட்டும் பில்டிங் மேலே நின்றுக்கிட்டு கீழே நூற்றுக்கணக்கான பேர் நின்று சிவகார்த்திகேயனுக்கு ஆதரவாக முழக்கமிடுற சீனுடைய மேக்கிங்கும் அதுக்கு ஜிவி பிரகாஷ் போட்டிருக்க பிஜிஎம்மும் சிவகார்த்திகேயன் இனி ஒரு பெரிய ஹீரோங்கிறத ஒத்துக்க வைக்குது. மூணாவது, ரவி மோகனை வில்லான நம்ம இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. ஸ்ரீலீலாவை தமிழ் படங்களை இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் பராசக்தி படத்தில் நடிக்கிறது ஒரு பாசிட்டிவான வைபை கிரியேட் பண்ணுது. என்னோட ஒப்பீனியன், சூர்யா சுதா இந்த காம்போவை விட சிவகார்த்திகேயன் சுதா இந்த காம்போக்கான வைபு கம்மியாக இருந்தாலும் சூர்யா துல்கர் சல்மான் நஸ்ரியா காம்போவை விட சிவகார்த்திகேயன் ரவிமோகன் அதர்வா ஸ்ரீலீலா இந்த காம்போக்கான வைப் செம்மையாக இருக்குது. சிவகார்த்திகேயன் அதர்வா ஸ்ரீலீலா ரவிமோகன் இவங்க எல்லாரையுமே ஒவ்வொரு ஸ்டைலில் தான் நம்ம இது வரைக்கும் பார்த்துருப்போம். பட் பராசக்தியில் மொத்தமாக வேறு மாதிரியான ஒரு கேரக்டர் டிசைனில் நம்ம பார்க்க போகிறோங்கிறது டைட்டில் டீசரை பார்த்தாலே தெரியுது. டைட்டில் டீசர் செம்மையாக வந்திருக்குங்க. என்னோட ஒப்பீனியன், பராசக்தி படம் மூலிமா தமிழ் சினிமாவோட பிக் கமர்ஷியல் ஹீரோவாக சிவகார்த்திகேயன் வந்துருவார். அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. இது ஒரு கண்டென்ட் ஓரியன்ட் மூவியாக இருந்தாலும் சிவகார்த்திகேயனுக்கான அந்த எலிவேஷன் சீனை சூப்பராகவே மேக் பண்ணியிருக்காங்க. தலைவா படத்தில் கதவை திறந்து ஸ்லோ மோஷனில் விஜய் வெளியே வந்து நிற்க ஒரு சாங் ஸ்டார்ட் ஆகும். தலைவா படம் சரியாக ஓடலைனாலும் அந்த சீனை எலிவேட் பண்ண ஜிவி பிரகாஷ் போட்டிருந்த பிஜிஎம்மும் செம்ம கூஸ்பம்பாக இருந்தது. அந்த கூஸ்பம்ப் வைப் பராசக்தி டைட்டில் டீசரில் எஸ்கே உடைய இன்ட்ரோவை பார்க்கும்போது ஃபீல் ஆகுதுங்க. இதில் ஒரு கோ இன்சிடென்ஸ், ரெண்டு படங்களுக்குமே ஜிவி பிரகாஷ் தான் மியூசிக். இந்த டைட்டில் டீசர் பற்றின உங்கள் ஒப்பீனியனை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சினி எக்ஸ்ப்ளோர் சேனலை.